ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து குரங்கணி முத்துமாலையம்மன் திருக்கோயிலுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். இன்றைக்கி வந்து எட்டாம் பூஜை. ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து நல்லா ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பியிருக்கோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த கோயில் பற்றி. ரொம்ப ஃபேமஸான கோயில். எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் அதனால் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கிளம்பியிருக்கோம். நிறைய கடைகள் இருக்கும், நிறைய மக்கள்லாம் வந்திருப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எட்டாம் பூஜை அப்படிங்கிறதுனால கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் போன டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு லைன் எல்லாமே. நாங்கள் வந்து சீக்கிரமாகவே சாமியை பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். நாங்கள் வந்து இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா கால் கையெல்லாம் வாங்கி போடுவாங்க. நாங்களும் எங்களுக்கு வந்து கால் கையெல்லாம் வாங்கி தடவி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கொழுக்கட்டை, ஔவையார் கொழுக்கட்டை, அப்புறம் மாவிளக்கு இதெல்லாம் வந்து சாமிக்கு வச்சு கும்பிடுவாங்க. கிடா வெட்டுவாங்க இந்த கோயிலில். இந்த மாதிரி நிறைய திருவிழா வந்து களை கட்டும். நிறைய கடை இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ கடை இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச கம்மல் கடைலாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். இங்கே வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ராட்டு, பெரியவங்களுக்குமே ராட்டெலாம் போட்டிருந்தாங்க. என் பையனை உட்காரியான்னு கேட்டோம். அவன் வந்து உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் பானிபூரி கடைலாம் இருந்துச்சு. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.